அ
அ அ
ஆ
ஆ
இ
இ
ஈ
ஈ
உ
உ
ஊ
ஊ
ரு
ரு ரு. அதுதான் கொஞ்சம் துணை உதவி.
ரு
ரு ரு ரைட்.
ரு ரு
ரு ரு
ரு
ரு
ஏ
ஏ
ஐ
ஐ ஐ ஏ
ஓ
ஓ
ஔ
ஔ
அம்
அம் ஆஹா
ஆஹா
ஆஹா. எனக்கு ஒரே ஒரே ஒரு தரம் அந்த அ ஆ இ ஈ உ ஊ அதுக்கப்புறம் அந்த ரெண்டு மூணு லெட்டர் தான் எனக்கு இதுவாகிறது.
சரியா? எல்லாருக்குமே கன்ஃபியூஸ் ஆகக்கூடியது இந்த லெட்டர், இந்த லெட்டர், இந்த லெட்டர், இது மூணு தான். சரியா?
ஆமா ஆமா.
ரு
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 ரு ஊ இழுக்கிற மாதிரி ரு இழுக்கணுமா?
ஆமா, இது பாருங்க, ரு ரூன்னு சொல்லிடக்கூடாது.
ஆ
என்னுடைய உதடுகளை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், ரு ரூ இந்த ப்ரொனன்சியேஷனே வேற. சரியா?
ஓகே.
இது ரு ரு.
ரு ரு
சரியா? புரியுறது?
ரு. எஸ் எஸ், புரியுது.
அடுத்தது இல்ரு.
இல்ரு இல்ரு இல்ரு.
சரியா?
ஆ ஓகே ஓகே, புரியுது புரியுது.
இல்ரு. பாருங்க, அ
அ
ஆ
ஆ
இ
இ
ஈ
ஈ
உ
உ
ஊ
ஊ
ரு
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 ரு ரு.
ஏ
ஏ ஐ ஏ.
இல்ல, கவனிக்கல. இங்க பாருங்க, ஏ
ஏ ஏ I.
ஐ. Wait wait wait, இங்க பாருங்க. A
A A I
I O
O
ஔ
ஔ
அம்
அம்
அஹா.
அஹ அம் அஹ.
அப்போ நீங்க என்ன கவனிக்கணும், இந்த நாலு எழுத்துக்கள், இந்த நாலு எழுத்து இருக்கே, இது நாலுமே வந்து குறில் கிரஸ்வத்துல சொல்லவே கூடாது, ஷார்ட் வவலா சொல்லவே கூடாது.
அஹ. Okay.
A
A
I
I
O
O
ஔ.
ஔ.
புரியுறதா?
எஸ், புரியுது.
சரி, இப்போ நான் உங்களுக்கு வெறும் ஷார்ட் வவல் மட்டும் எழுதி காமிக்கிறேன்.
ம்ஹும். ஓகே.
இ உ ரு ரு. அ இ உ ரு ரு.
Short vowels. ஆ இ உ ரு ரு.
இது இது ஷார்ட் வவல்ஸ்.
ஓகே ஓகே,
சரியா? இத சம்ஸ்கிருதத்துல ஹ்ரஸ்வ ஸ்வராகான்னு சொல்லுவாங்க. புரியுறதா?
புரியுது. என்ன என்ன ஸ்வ- ஸ்வராக?
ஹ்ரஸ்வ ஹ்ரஸ்வ இது பாருங்க, இங்க நான் எழுதி
ஹ்ரஸ்வ ஹ்ரஸ்வ
ஹ்ரஸ்வ சொல்லுங்க
ஹ்ரஸ்வ ஹ்ரஸ்வ ஸ்வராக.
அப்படின்னா ஷார்ட் வவல்ஸ். சரியா?
Short vowels. Okay.
மீதி இருக்கிறதெல்லாம் எது எது? ஆ இ உ ரு ஏ ஐ ஓ ஔ.
ஆ இ ஓ
இது எல்லாம் வந்து long vowels.
Long vowels. Okay.
இது எல்லாத்துக்கும் வந்து தீர்க்க ஸ்வராக. என்ன பேரு?
தீர்க்க ஸ்வராக.
இங்க பாருங்க, தீர்க்க.
தீர்க்க தீர்க்க ஸ்வராக.
சரியா? தீர்க்க ஸ்வராகனா லாங் வவல்ஸ், ஹ்ரஸ்வ ஸ்வராகனா ஷார்ட் வவல்ஸ். புரிஞ்சுதா?
Okay okay.
இப்போ கரெக்டா எனக்கு இதை பார்த்து வாசிச்சு காமிங்கோ. ஹ்ரஸ்வ ஸ்வராகா ஷார்ட் வவல்ஸ் மட்டும் வாசிங்க பார்க்கலாம்.
ஹ்ரஸ்வ ஸ்வராக. அ இ உ ரு ரு ரு.
தீர்க்க ஸ்வராக வாசிங்கோ.
தீர்க்கஸ்வரः. ஆ இ உ ரு ரு ஏ ஏ ஐ ஓ, ஔ, அவ்வளவுதான்.
சரியா?
அவ்வளவுதான்.
அப்போ ஏ, ஐ, ஓ, ஔ இது நாலுமே தீர்க்க ஸ்வரத்துல தான் வருது. புரியுறதா?
ஓகே, தீர்க்கஸ்வரா.
உங்களுக்கு இப்ப இந்த கான்செப்ட் புரிஞ்சுதா?
Yes yes.
சரி.